அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. Okay okay. ஆமா சிஸ்டர். ஓ, நான் தப்பா படிச்சிட்டேன், சாரி. அம்மா சிஸ்டர்னு படிச்சிட்டேன். ஒயிட் ஒயர் எப்போ ஜாயின் பண்றதுன்னா புரியல சிஸ்டர். இந்த வரிசையில வருது இந்த ஒயிட் ஒயர் கேக்குறீங்களா? இந்த லைன் வந்துச்சுக்கு இது வந்திருக்கிறத கேக்குறீங்களா? இப்போ நம்ம கூடையில இப்போ கூடையில பார்த்தீங்கன்னா இந்த லைனை கேட்குறீங்களான்னு கேட்குறேன். ஆ, இந்த லைன் பார்த்தீங்கன்னா நம்ம கூடைக்கு அடிப்பாகம் வந்து ஏழு லைன் போட்டு முடிச்சுட்டு கார்னர் திருப்பி பர்பிள் கலர் ஒயர் வச்சு அஞ்சு லைன் போட்டு லேடர் நாட்டு வச்சு இந்த லைனை முடிச்சிருங்க. அதுக்கடுத்து நம்ம ஒரு ஒயிட் கலர் ஒயர் வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். அந்த ஒயரை தான் நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணி போடணும். ரெண்டு வருஷம் இதுவும் லேடர் நாட்டு வச்சு தான் முடிச்சு போடணும். லேடர் நாட்டு வச்சு முடிக்காமையும் போடலாம். அப்படி நம்ம லேடர் not போடாமல் ஏணிப்படி முடிச்சு போடாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷம் மேலேயும் ஒரு வருஷம் கீழேயும் வர மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரே லைனாக வரும். சுற்றி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரே மாதிரி தான் வரும். எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் எங்கே முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது நமக்கு. புரியுதுங்களா? இப்படி வரும். அதுக்காக தான் லேடர் not போட்டு போடுறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து அஞ்சு லைன் வந்து பர்பிளில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒயிட்ல வந்து ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன். ஓகேம்மா, ஓகே. நீங்கள் இப்போ இந்த ஒயிட் வந்து கீழே ரன்னிங் ஒயராகவும் கொடுக்கலாம். இந்த பத்தொன்பது ஒயர் நம்ம கட் பண்ணி போடுறோம் இல்லையா, அதுலேயும் நம்ம ஒயிட் வந்து கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம பார்த்து டிசைன் பண்ணிக்கிறதா சிஸ்டர். இப்படிதான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம பார்த்து கூட நம்ம அது கலந்து போட்டுக்கலாம். ஓகே.
இல்லை கூடை திருப்புன்னா அப்படியே அப்படியே திருப்பினோடனையும் அது கொஞ்சம் மாறிடுச்சு, டிசைன் மாறி இருக்கு பாருங்க. அதுக்காக திரும்ப பிரித்து போடணும். Okay, ஆ correct. White.